தனுசு ராசி அன்பர்களுக்கு december மாத பலன்கள் எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்க போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக தனுசு ராசி அன்பர்கள், இந்த மாத தொடக்கத்தில் கிரகங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசியில சுக்கிரன் இருப்பாரு. அடுத்தது 12ஆம் வீட்டில சூரியன் பிளஸ் புதன் இருப்பாரு. மேற்கொண்டு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீட்டில வருடக்கோள்களாகப்பட்ட குரு பகவானும், 3ஆம் வீட்டில சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நிவர்த்தி ஆயிட்டாரு, இப்போ இயல்பு நிலையில இருக்காரு. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேது பகவான் பிளஸ் ராகு பகவான் பாத்தீங்கன்னா 4ஆம் வீட்டில ராகுவும் 10ஆம் வீட்டில கேதுவும். குறிப்பா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியினுடைய வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து 6ஆம் வீட்டில் இருக்கார். அப்போ செவ்வாய் வந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல நீச்சம் பெற்று இருக்கார். அப்ப இந்த கிரக அமைவுகளை கணக்கெடுத்து பார்த்தா இதுல வந்து 6ஆம் வீட்டில் இருக்கிற குருவும் 12ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சூரியனும் ரெண்டும் நேர்கோட்டில் 180 டிகிரியில் பார்க்கறதுனால சிவராஜ யோக அமைப்பு இந்த இடத்துல உருவாக்குது. இந்த சிவராஜ யோக அமைப்பு உருவாகும் பொழுது என்ன ஆகும்னா, உங்களுடைய வாழ்க்கையில அது 6ஆம் வீட்டில இருந்தும் பிளஸ் 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால இத்தனை காலமா முடியாது அவ்வளவுதான் நினைச்சு ரொம்ப வருத்தத்தில் இருந்த வேலைப்பாடுகள் முடியும். ரொம்ப நாளா திருமணம் ஆகலைங்க, எங்கெங்கேயோ பார்த்து என்னால திருமணத்திற்குண்டான முயற்சிகள் எடுத்து ஒர்க் அவுட்டே ஆகலை, என்னன்னே தெரியல நினைச்சு வேதனையில இருந்தீங்கன்னா அந்த வேலை முடியும். இந்த நேரத்துல மூவ் பண்ணா 100% சக்சஸ்ஃபுல் அடையும். அடுத்தது திருமணம் ஆயிடுச்சு, டைவர்ஸ் ஆகிற அளவுக்கு பிரச்சனை ஆயிட்டு இருக்கு, கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிட்டே இருக்கு, மூன்றாவது நபர்களால தேவையில்லாத பிரச்சனைகள், இங்க வாழ வைக்கிறவங்க இல்ல பிரிச்சு வைக்கிறவங்க தான் இருக்கிறாங்க, இதை எப்படி சரி பண்றதுன்னு தெரியலன்ற குழப்பத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த நேரத்துல அதற்குரிய விஷயங்களை பேசி முடிவு எடுத்தீங்கன்னா ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு நேரமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். அதுலயும் குறிப்பா உங்களுடைய ராசிக்கு இப்போ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா லக்னாதி உங்க ராசியினுடைய அதிபதி இந்த யோகத்தை உண்டாக்குறது உருவாக்குறது. அப்போ ரொம்ப நாளா நான் கடன் கட்டிக்கிட்டே இருக்கிறேன், வட்டி கட்டிக்கிட்டே இருக்கிறேன், ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த கடன் ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரி பண்ண முடியாத அளவுக்கு பாதிப்புகளையே சந்திச்சுட்டு இருக்கிறேன். இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்குமா, வழி பிறக்குமா நினைச்சீங்கன்னா திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் இந்த இடத்துல உருவாகும். ஏன்னா 12ஆம் வீட்டிற்கு அதிபதி கெட்டவன் மீண்டும் கெட்டு நீச்சம் அடைஞ்சு அவர் பார்வை தனஸ்தானத்துல விழுது. திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். அப்போ உங்களுடைய பிரச்சனைகள் மொத்தமும் சரியாகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதற்குரிய முயற்சிகள் எடுங்க. அது தொழில் சார்ந்த ரீதியிலேயோ வேலை சார்ந்த ரீதியிலேயோ ஏதோ ஒரு விதத்துல இல்ல நீங்க கேட்ட இடத்துல ஏதாவது திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்திற்குரிய வாய்ப்புகளோ பணமோ வந்து சேரும். சிலருக்கு சில அதிர்ஷ்டங்கள் அடிக்கிறது உண்டு. இப்படி ஏதோ ஒண்ணு உங்களை சக்சஸ்க்கு உண்டாக்குறதுக்கு உண்டான வாய்ப்பு உருவாக்கிடும். அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தீராத பிரச்சனை, ஆரோக்கியத்திலையும் வாழ்க்கை ரீதியிலையும் அவங்களுடைய வளர்ச்சி சார்ந்த ரீதியிலையும் பிரச்சனைகள் இருக்குன்னு வருத்தத்துல இருந்தீங்கன்னா அதற்குரிய வாய்ப்பும் வழியும் இந்த நேரத்துல பிறந்துடும். அதற்குரிய மேன்மைகள் உங்களுக்கு கிடைச்சிடும். ஏன்னா தனுசு ராசி அன்பர்கள் சதா தெய்வத்தையே நினைச்சு வாழ்றவங்க. இன்னைக்கு வரைக்கும் உங்களால வாழ்ந்தவங்க இருப்பாங்க, கெட்டவங்க யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிற உங்களுக்கு அது என்னவோ ஒண்ணு போனா ஒண்ணு போனா ஒரு சுமை தாங்கியா பிரச்சனைகளையே சந்திக்கக்கூடிய நிலைமை, மன அழுத்தங்களையே சந்திக்கக்கூடிய நிலைமை, ஏன் இப்படி இருக்குன்னு நினைச்சு ஒவ்வொரு நாளும் வேதனைப்பட்டு படுத்தா தூக்கம் இல்லை, பல யோசனைகள் பல சிந்தனைகள் நினைச்ச உங்களுடைய வாழ்க்கையில தொழில் வேலை சார்ந்த ரீதியில இனம் புரியாத வலி வேதனைகள் அடைஞ்சிட்டீங்க, நம்பிக்கை துரோகங்கள் அடைஞ்சிட்டீங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வுகள் கிடைக்கும். 2025ஆம் வருடம் பெரிய லெவல்ல கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் ஆகுது. மாபெரும் ஒரு சாதக நிலையை உண்டாக்கக்கூடிய அருமையான அமைவுகள் உங்களுக்கு உண்டாக போகுது. அதை பத்தி அடுத்த காணொலியில பார்க்கலாம். ஆனால் அந்த அமைப்புக்கு இது ஒரு முதல் வெற்றிப்படியா இருக்கும். இந்த december மாத பலன் 100% ஒரு சக்சஸ் கொடுக்கும். உங்க ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம். எவ்வளவு துரோகங்களையும் மன வலிகளையும் சந்திச்சீங்களோ அவ்வளவு சாதிக்க போறீங்க, அவ்வளவு நல்ல வளர்ச்சி அடைய போறீங்க. குறிப்பா இதுல தனுசு ராசி அன்பர்களுக்கு உண்மையை சொல்லணும்னா லாப ஸ்தானாதிபதி சுக்கிரன் உங்களுடைய ராசியிலே நிற்கிறார். லாபம், மிகுதியான லாபம், மிகுதியான வளர்ச்சியை உண்டாக்கிடும். வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய சூழலை உண்டாக்கிடும். குறிப்பா நீங்க பெற்றவங்க உங்களை புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு, உங்களோட பிறந்தவங்க உங்களை புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு மேன்மைகள் கிடைக்க போகுது, ஒரு நல்ல நிம்மதி சந்தோஷங்கள் உண்டாக போகுது. குடும்ப ரீதியில கிடைக்காத சில விஷயங்களும், ஏன் சிலருக்கு புத்திரபாகியம் கிடைக்காம இருந்திருக்கும், அது கிடைக்கும், கிடைச்சிருக்கும். அந்த அமைவுகள் இந்த தருணத்தில், ஏன்னா இந்த பாக்கிய சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10-15 நாளைக்கு முன்னாடியே உருவாயிடுச்சு. அப்போ அந்த கரு நிற்கக்கூடிய அமைவுகள் உருவாயிடும் தம்பதிகளுக்கு. ஆக மொத்தத்தில் உங்களுடைய பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து தந்தை சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வரைக்குமே ஒரு தீர்வுகளுக்கு வரக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். பிசினஸ் ரீதியில ஒரு சில ப்ராஜெக்ட் அழகா முடிச்சு அதை வந்து ஒரு ஒரு நாம அதுக்கு ஒரு ஒரு லைசன்ஸ் எடுக்கவோ அதுக்கு ஒரு ரிசல்ட், அதுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு மேன்மை கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு ரொம்ப நாளா அது டவுன்லயே நின்றுட்டு இருக்குன்னு நினைச்சு வருத்தத்துல இருந்திருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த நேரத்துல அது கிடைக்க போகுது. உங்களுக்கு ஒரு சக்சஸை உண்டாக்க போகுது. மாபெரும் திருப்பம் இந்த இடத்துல உங்களுக்கு உண்டாக்க போகுது. 100% தனுசு ராசி அன்பர்களுக்கு உரிய ஒரு இது காலம். முயற்சி எடுங்க, 100% சக்சஸ் அடைய போறீங்க. இங்க விதையொன்னு செடியொன்னு முளைக்க போறதில்லை. நீங்க நினைச்சதுதான் நடக்க போகுது. நீங்க நல்லதையே நினைச்சு வாழ்ந்தீங்க, அந்த நல்லதையே விதைச்சதுனால அதுவே உங்களுக்கு அடுத்தது கிடைக்க போகுது. அறுவடை காலமா இருக்கும். ஆக தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில் மாபெரும் மாற்றங்கள் கிடைக்க போகுது. மூவ் பண்ணுங்க, 100% சக்சஸ் கிடைக்க போகுது.